வணக்கம் உறவுகளே, நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா பனங்காய்க்காய் தான் சுட போகிறோம். அதுக்கு பனங்களி வாங்கி வந்து வச்சிருக்கிறோம். அப்போ ஸ்ரீலங்கால என்ன பனங்காய் எடுத்து பிணைஞ்சு காய்ச்சி பனங்காய்க்காய் சுடலாம். அப்போ நாங்கள் இங்கே இருக்கிறபடியாக போத்தில் தான் வருகிறது ஸ்ரீலங்காவில இருந்து. அப்போ இந்த பனங்களியை நாங்கள் காய்ச்சி எடுக்கணும். இப்போ நான் பனங்களியை காய்ச்ச போகிறோம். வடித்து நல்ல சுத்தமாக தான் இங்கே வரும். நல்ல சுத்தமான ஒரு தும்பு ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் பனங்களியை காய்ச்சுவோம். காய்ச்சி போட்டு வீடியோவை தொடருவோம். இப்போ பனங்களி நல்லா காய்ச்சி பட்டுட்டுது. இனி நாங்கள் இறக்கி வச்சுட்டு ஆற விட்டி மாவை குழைப்போம். இது வந்து கோதம்மா அவிக்காதம்மா, இது வந்து அவிச்சம்மா. பனங்களிக்கு தேவையான அளவு தான் நான் சேர்க்க போகிறேன். இதில் 3 கப் போட்டிருக்கிறேன். அவிக்காத மாவு வந்து 2 கப். இப்போ நாங்கள் தேவையான அளவு சீனி சேர்ப்போம். காணும். இப்போ நாங்கள் இது மா சீனி எல்லாத்தையும் சேர்த்து குழைக்க வேணும். எல்லாத்தையும் சேர்த்து கலத்து போட்டு தான் பனங்களியை கணக்காக விட்டு குழைக்கும். இப்போ நாங்கள் பனங்களியை கணக்காக விட்டு மாவை குழைப்போம். கணக்கா கணக்கா.
இப்போ மாவெல்லாம் குழச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் பனங்காய் பணியாரத்தை போட்டு எடுக்கிறோம். இப்போ சட்டி வச்சு சட்டி சூடாகிட்டுது. இப்போ எண்ணெயாக விடுவோம். எண்ணெய் கொதிக்கும். எண்ணெய் நல்லா கொதிச்சாதான் இப்போ எண்ணெய் கொதிச்சு வந்துட்டது. நாங்கள் இனி பனங்காய் பணியாரத்தை போடுவோம். இனி தட்ட தேவை. பனங்காய் பணியாரம் போட்டால் தண்டை பாட்டுக்கு பால் ரொட்டி மாதிரி துள்ளி கொண்டு எழும்பும். பனங்காய் பணியாரம் சரி, வேப்பன் சரி, எல்லாம் அப்படித்தான். அடுப்பு தான் கணக்காக வச்சிருப்போம் டக்குண்டு. நாங்கள் கொஞ்சம் செய்கிறபடியாக சின்ன சட்டியை வச்சது, இல்லாட்டி பெரியதாக்கி வச்சு நிறைய செய்கிறேன்னா பெரியதாக்கி வைக்கணும்.
வெந்ததை எடுக்கணும் போல. இப்போ நல்லா சிவத்து வந்துட்டுது. இனி நாங்கள் இதை எடுக்கலாம். எடுப்போம் என்ன? பனங்காய் பணியாரம். நாட்டிலேண்டா பெரிய தாச்சி வச்சு பனங்காய் பணியாரம் சுடுறோன்னா ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் நான் பனங்காய் புளிஞ்சு காய்ச்சி ரெண்டு மூணு பேர் பனங்காய் பணியாரம் போடுறது. கடகடண்டு போட்டு எடுக்கிறது. இப்போ பனங்காய் பணியாரம் எல்லாம் சுட்டாச்சு. நீங்களும் இப்படி சுட்டு சாப்பிடுங்கோ. பனங்களி கிடையாது. நாட்டில் இருந்தால் எப்பவும் சுடலாம். இங்கே ஒரு சீசனுக்கு தானே வரும். அப்போ நாங்கள் 1 கிலோ மாவில் இன்றைக்கு பனங்காய் பணியாரம் சுட்டு நாங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இன்னும் ஒரு காணொளியில் நாங்கள் சந்திப்போம்.